ீ மூல மூலமந்திரம் ஓம் சாயி நமோ நம ஸ்ரீ சாயி நமோ நம ஜெய் ஜெய் சாயி நமோ நம சாயி நமோ நம ஸ்ரீ சாய்பாபா அஷ்டோத்திரமாவலி ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ சாய நாராயணாய நம ஓம் ஸ்ரீ கிருஷ்ணராமசிவம்திபாய நம சேஷசாயினே நம ஓம் கோதாவரி தழசீரடிவாசி நம ஓம் பக்த ஓம் ஓம் பத்தலாலூத்தவாசாய நம ஓம் பூதபவிஷியாவம் காலாதிதாய நம ஓம் காலா தீதா நம ஓம் கால காலாய நம ஓம் காலதர்ப்பதமனாய நம ஓம் மூஞ்சயாய நம ஓம் அமர் நம ஓம் மத்தியாயப்பிரா நம ஓம் ஜீவாராய நம ஓம் சர்வாராய நம ஓம் பத்தாவனாய நம ஓம் பன பிரதி நம ஓம் அன்னவஸ்திரதாய நம ஓம் ஆரோக்கியக்மாய நம ஓம் தனமாங்க பிரதாய நம ஓம் விசித்திதாய நம ஓம் புத்திரமித்தளத்திரபுதாய நம ஓம் யோகக்ஷேமாய நம ஓம் ஆபத் பாந்தவாய நம ஓம் மாதவம் புக்முகஸ்வர்கபவர்கய நம ஓம் பிரியாய நம ஓம் பிரீத்திவர்த்தாய நம ஓம் அந்தரமி நம ஓம் சச்சிதாத்மனே நம ஓம் ஆனந்தாய நம ஓம் ஆனந்ததாய நம ஓம் பரமேஸ்வராய நம ஓம் பரபிரம்மணே நம ஓம் பரமாத்மனே நம ஓம் ஜானஸ்வரூபிணே நம ஓம் ஜகதபித்திரே நம ஓம் பத்தநாத்திருத்தமா நம ஓம் பத்தபயப்பா நம ஓம் பக்த பத்தபாரதீனாய ஓம் பக்தனுகிரகாத்தரா நம ஓம் சரணாகத வச்சலாய நம ஓம் பக்தி பிதிசக்திப்பிராய நம ஓம் ஞான ஜானவரா நம ஓம் ஓம் பிரேமப்பிரா நம அக்ஷகராய நம ஓம் பேதகாய நம ஓம் கர்மம்சினை நம ஓம் சுத்த சத்வஸ்திதாய நம ॐ गुणातीतगुणात्मने नमः ॐ अनन्तकल्याणगुणाय नमः ॐ अमितपराक्रमाय नमः ॐ जैने नमः ॐ दूर्दर्शाशोप्याय नमः ॐ अपराजिताय नमः ॐ त्रिलोकेषु अश्कन्तितगधये नमः ॐ अशक्यराहिदाय नमः ॐ शर्वशक्तिमूर्तये नमः ॐ सुरूपसुन्दराय नमः ॐ सुलोच्चनाय नमः ஓம் பகூரூபவிஸ்வமூரூர்த்தே நம ஓம் அருபாவியாய நம ஓம் அச்சித்தியாய நம ஓம் சூக்ஷமாய நம ஓம் சர்வந்தர் நம ஓம் மனோவாகதீதாய நம ஓம் பிரேமூர்த்தையே நம ஓம் சுலபதுர்லபாய நம ஓம் சகாயாய நம ஓம் அநாதநா தீனே நம ஓம் சர்வாரப்பூ நம ஓம் அகர்மானேக அகர்மாணேகர்மூகர்மிணே நம ஓம் புண்ணியவணக்கீர்த்தாய நம ஓம் தீ நம ஓம் வாசுதேவ நம ஓம் சட்டம் கதையை நம ஓம் ஷராணாய நம ஓம் ஓம் அமூத்தம்சவ நம ஓம் பாஸ்கிரபாய நம ஓம் ப்ரம்மச்சரியதபாதிஷூவிரதா நம ஓம் சத்யதர்மபாராய நம ஓம் சித்தேஸ்வராய நம ஓம் சித்தாய நம ஓம் யோகேஸ்வராய நம ஓம் பகவதே நம ஓம் பத்தவச்சலாய நம ஓம் சத்ஷாய நம ஓம் புருஷோத்தமா நம ஓம் சத்யதோதாய நம ஓம் காமாதிசர்வானுவம்சி நம ஓம் அபேதநந்தாவிரா நம ஓம் ஷமர்வசம்மதாய நம ஓம் தஷிணாமூர்த்தையே நம ஓம் வெங்கடேஷ ரமணாய நம ஓம் அற்புதானந்தர் நம ஓம் பிரபா்த்திஹரா நம ஓம் சம்சார சம்சாரசர்வரட்சகரா நம ஓம் சர்வ தோமுகாய நம ஓம் சர்வாந்தர்பகிஸ்திதாய நம ஓம் சர்வ மங்களகராய நம ஓம் சர்வீஷ்டிரதாய நம ஓம் சமர சன்மஸ்தபனாய நம ஓம் ஸ்ரீ சத்குரு சாநாத்தியாய நமஹ மங்களம் மங்களம் மங்களம்